மாசற்ற மாணிக்கமே மதுரை நோக்கி வாரி இழந்ததை மீட்டிட விரைந்திங்கே வாரி அரசியல் சாசன உரிமையை மீட்டிட விரைந்திங்கே மக்கள் சேவையில் அக்கறை காட்டும் மனிதனேயல் மக்கள் கட்சி இயற்கை பேரிடர் கொரோனா கொடுமை போக்க வந்த நமது கட்சி எப்போதுமே நாங்கள் மட்டும் வேண்டுமா அரசியல் சாசன உரிமை என்றும் எங்களுக்கு வேண்டாமா அரசியல் சாசன உரிமை என்றும் எங்களுக்கு உடைமை மீட்டது எங்கள் கடமை உரிமை அரசு தலையில் தருவது தலையாய கடமை வகுப்புவாதம் அறவே நீக்கி சமத்துவமாய் வாழ்ந்திடுவோம் பக்வாரிய உரிமைகள் காட்ட முனைப்பாய் இங்கே செயல்படுவோம் கடமையை செய்து பலனே இல்லாமல் காலங்கள் பலவும் ஆச்சு சட்டமன்றம் பாராளுமன்றம் பிரதிநிதித்துவம் போச்சு அரசியல் சாசன உரிமை என்றும் எங்களுக்கு தேவை என்றோ வாரிய சொத்துக்கள் என்றும் தருவது தங்களின் என்றோ வேண்டும் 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 பிரதிநிதித்துவம் வேண்டும் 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 பிரதிநிதித்துவம் வேண்டும் பழமை உளவை மாறாமலே வகுமாலியும் வேண்டும் பழமை உலமை மாறாமலே வகுமாலியும் வேண்டும் இதை அரசு வழங்கிட வேண்டும்